Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, மாசி மாதம் 15ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, தேவ நீதியை நிறைவேற்றுங்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு 10ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். தியானம். மேதியனாகிய தரியு என்னும் ராஜாவானவன் தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையினால் அவனை ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த நினைத்தான். அப்பொழுது பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்தரம் தேடினார்கள். அவன் உண்மையுள்ளவனாயிருந்தபடியால் அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை. தானியேல் தினமும் 3 வேளை தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் செய்கின்றவன் என்று அறிந்திருந்ததால் அவனுக்கு எதிராக சதி செய்ய தீர்மானம் செய்து கொண்டு, எவனாகிலும் 30 நாள் வரையில் ராஜாவாகிய உம்மை தவிர எந்த தேவனேயானாலும் மனுஷனேயானாலும் நோக்கி யாதொரு காரியத்தை குறித்து விண்ணப்பம் பண்ணினால் அவன் சிங்கங்களின் கெபியிலே போடப்பட ராஜா கட்டளை பிறப்பிக்கும்படி துர் ஆலோசனையை பிணைத்து அதை ராஜ கட்டளை ஆக்கினார்கள். தானியேலோவென்றால் தான் முன் செய்து வந்தது போல தினமும் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். அதனால் அவனை பிடித்து சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். ஆனால் கர்த்தரோ அவனோடிருந்து எந்த சேதமும் வராதபடிக்கு அவனை காத்து கொண்டார். பிரியமான சகோதர சகோதரிகளே, தேவனாகிய கர்த்தருக்கு மேற்பட்ட அதிகாரங்கள் ஏதும் இல்லை. சில வேளைகளிலே சில அதிகாரிகள் தங்கள் மனதை தேவனுக்கு விரோதமாக கடினப்படுத்திக் கொண்டு தேவ காரியங்களை விசுவாசிகள் செய்யாதபடிக்கு தடை செய்யும்படி சட்டங்களை பிறப்பிக்கலாம். அந்த வேளையிலே தேவனுக்கு பிரியமான தாசனாகிய தானியேலை நினைத்துக் கொள்ளுங்கள். அவன் எந்த மனிதனுக்கோ ராஜாவுக்கோ ராஜ்யத்திற்கோ எந்த தீமையையும் நினைக்காத தேவனுடைய பிள்ளையாக இருந்து வந்தான். ஆனாலும் அவனை துன்பப்படுத்தும்படிக்கும் தேவனை விட்டு பிரிக்கும்படிக்கும் மனிதர்கள் சதி செய்தார்கள். அவன் தன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து நடந்ததால் அவன் மனிதர்களுக்கோ உலகின் அதிகாரங்களுக்கோ பயப்படாமல் இருந்தான். அதுபோலவே நீங்களும் ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவராகிய தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவர் வழியிலே நடவுங்கள். ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, உமக்கு விரோதமான காரியங்களை செய்வதற்கு வரும் தடைகளைக் கண்டு பயப்படாமல் உமக்கு பயந்து உம் வழியிலே நடக்கும் உண்மையுள்ள விசுவாசியாக இருக்க எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் தானியேல் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.